நான் போயிட்டு வரேன் மாமு. மிஸ் மிஸ் சென்னை கிளம்புறீங்களா சதீஷ் மச்சி? பார்த்து போங்க, பார்த்து போங்க. கன்னியாகுமரி வந்து கண்டிப்பா கால் பண்றேன், சரிங்களா? வாங்க பார்க்கலாம். மாலை வணக்கம் செலிபிரிட்டி சாமி, வாங்க. செலிபிரிட்டி டெய்லர் வணக்கம் வணக்கம். சைடு ஆய் செலிபிரிட்டி டெய்லர் வாங்க. சிவன் ப்ரோ அப்படின்றாரு நம்ம சதீஷ் சாமி. நான் கன்னியாகுமரி போயிட்டு இருக்கேன் குருசாமி. குருசாமி உம் அதே கதை தான். அப்படியா? ஓஹோ, நீங்களும் போயிட்டு இருக்கீங்களா சதீஷ் மச்சி? ஓகே ஓகே, வாங்க சதீஷ் ப்ரோ. உங்க திறமையை இப்ப காட்டுங்க. ஆமா, இப்ப உங்க திறமையை காட்டுங்க. அவர் போயிட்டு இருக்காருன்னு நினைக்கிறேன். இப்ப உங்க அவரோட திறமையை காட்ட சொல்றீங்களா? வாங்க வாங்க. டுகெதர் லைவ்ல யாரெல்லாம் நேரில் இருக்கீங்க வாங்க பேசலாம். உங்கள் அனைவரையும் அன்போடு வருக வருக என்று வரவேற்று மகிழ்வது. நம்ம குருசாமி இறங்கிட்டாரா? குருசாமி என்ன குருசாமி பாட்டு பாடுறேன்ட்டீங்க, அடுத்து பாட்டு ரெடி பண்ண போயிருக்கீங்களா? வணக்கம் வணக்கம் வணக்கம். சாமியே சரணம் ஐயப்பா. நேரலையில் உள்ள அனைத்து சுவாமிகளையும் அப்போசிட்ல ஒரே மாதிரி இருந்தால் தான் விளையாட முடியும். ஆப்போசிட்ல ஒரே மாதிரி இருந்தால் தான் விளையாட முடியும் அப்படின்னா புரியலையே. ஆப்போசிட்ல எப்படி இருக்கணும்ன்றீங்க? என்ன சொல்றீங்க சொல்லுங்க. உங்க நீங்க நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அந்த மாதிரி நான் இருக்கிறேன். வாங்க. ஸோ நேரலையில் டூகெதர் லைவ் இது. ஸோ எல்லாரையும் அன்போடு வருக வருக என்று வரவேற்கிறோம். இது உங்கள் சென்னை வரதராஜ் நேரலையில சுவாமியே சரணமையப்பா. ஸோ நான் இன்னைக்கு என்ன டாபிக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேரலையில் இருக்க மக்கள் எல்லாம் ஒரு லைக்கை போட்டு கமெண்டை போடுங்க சுவாமி. ஆமாம், உங்கள் அனைவரையும் அன்போடு வருக வருக என்று வரவேற்று மகிழ்கிறோம். இது உங்கள் சென்னை வரதராஜ் நம் நேரலையில். ஸோ இன்னைக்கு என்ன டாபிக்? ஒன்றரை மணி நேரம் நேரலை தான், சரியா? ஆமாம், செவன் ஃபார்ட்டி ஆகுது. ஒன்றரை மணி நேரம் நேரம் எடுத்து. ஆமாம், எடுத்துட்டேன் சிவன் சார், அப்பவே எடுத்துட்டேன் சிவன் சார். ஆமாம் சதீஷ் சார், ஏன் பல்ல கட்டிக்கிறீங்களே? ஒழுங்கா படிங்க. ஆப்போசிட்ல ஒரு ஒரு எதிரி இருந்தால்தான் விளையாட முடியும். ஆப்போசிட்ல எதிரி இருந்தால் தான் விளையாட முடியுமா? சரி சரி, ஓகே ஓகே, எனக்கு படிக்க தெரியல, விடுங்க விடுங்க. ஆ, ஆப்போசிட்ல நான் எங்க போறது எதிரியை கொண்டு வர்றதுக்கு? வணக்கம் வணக்கம் மக்களே, வாங்க. உங்கள் அனைவரையும் அன்போடு வருக வருக என்று வரவேற்று மகிழ்வது உங்கள் சென்னை வரதராஜ் நம்ம நேரலையில். ஸோ இன்னைக்கு என்ன டாபிக் அப்படின்னா, வாங்க பேசலாம் நிகழ்ச்சி. ஸோ இன்னைக்கு டூகெதர் லைவ், வாங்க எல்லாரும் விளையாடுவோம். வெயிலோடு விளையாடி வெயிலோடு உறவாடி வெயிலோடு மல்லு கட்டி ஆட்டம் போட்டோமே. வா, சவுண்டு கம்மான கொஞ்சம் டிவில. அம்மா சவுண்டு கம்மான டிவில. சாமி சவுண்டு கம்மான கொஞ்சம். வாங்க வாங்க மச்சி, வணக்கம் வணக்கம். ஐ ஐ. யோ மச்சி.
வணக்கம் மாமு. ஏதாவது தெரியுதா?
வணக்கம். ஆ தெரியுது. என்ன நாலு விதமா பிரியுது, ரெண்டு விதமா பிரியுது, தலை மட்டும் தனியா பெருசா வருது.
நாங்க நாலு இல்ல, எனக்கு பத்து தலை.
இது நாலு தலை.
அப்படியா?
நான் ஆமா. நான் வேண்டுமென்றால் போய் அந்த தனுஷை கூட்டிட்டு வரவா சதீஷ் ப்ரோ அப்படின்றாங்க நம்ம சிவன் சார். கூட்டிட்டு வாங்க, கூட்டிட்டு வாங்க.
ஓகே.
இது பத்து தலை ராவணனா?
வரட்டு வரட்டு வரட்டு, பாத்துக்கலாம். ஆமா.
ஏன் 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 மச்சி இப்படி?
சும்மா போய்க்கொண்டே இருக்கிறேன்.
உங்க மேஜிக் ஆரம்பிச்சுட்டீங்களா சதீஷ்?
போய்க்கொண்டே இருக்கிறேன்.
பஸ்ல போயிட்டு இருக்கீங்களா சாமி?
நான் வேண்டுமென்றால் அந்த த- ஆமா, தரிசை கூட்டிக் கொண்டு வரலாமா சதீஷ் ப்ரோ? ஆ, கூட்டுருவாங்க கூட்டுருவாங்க, சந்தோஷமா இருக்கும். எனக்கு ஆப்போசிட் எழுதி இருந்தா தான் கொஞ்சம் நல்லா இருக்கும், விளையாட முடியும்.
ஆமா, கரெக்ட் தான், கரெக்ட் தான். பஸ் தானா மச்சி இது?
தட்டி விடலாம்.
பஸ் பஸ்ஸுவா மச்சி?
எப்படி?
இங்க எப்படி?
நெருப்பு.
<laughs> உங்க மேஜிக் ஆரம்பிச்சிட்டீங்களா சதீஷ் அப்படின்றாங்க நம்ம சிவன் சார். வணக்கம் வணக்கம் வாங்க. நெருப்புடா நெருங்குடா நெ ஆமா.